பக்தி, பயம் இது எந்த அடுத்த வர தலைமுறைக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதனால தான் நாம் ஓடிட்டே இருக்கோம், தேடிட்டே இருக்கோம். மற்றவங்களாம் தேட மாட்டாங்க, ஓட மாட்டாங்க. அது என் பையனாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஜென்ரேஷனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நடக்க போகிறது. அடுத்த தலைமுறை வந்து இங்கே நிற்குமா அப்படின்னா தலைமுறை தொழிலை நடத்துபவர்கள் கண்டிப்பாக வர மாட்டாங்க. அதில் எந்த கருத்தும் மாற்று கருத்தே கிடையாதுன்றது தான் என்னுடைய ஒரு இது வாதம். உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. குவாலிஃபிகேஷன், தகுதி நமக்கு வேணும் இல்லையா? ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தகுதி வேணும். அதுக்கு வந்து நிறைய இருக்கு. நான் வந்து ஒரு பத்து தகுதி தான் முக்கியமான தகுதியாக கருதுறேன் என்னுடைய அந்த இதில். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம். பத்துக்கு வேணா பத்து ஃபிங்கருக்கு மேலே என் கையில் இல்லை, இதை தாண்டி என்னால் பண்ணவும் முடியாது. பத்து விரலுக்கு மேலே என்கிட்ட இல்லை. அதனால அந்த பத்து விரலில் என்ன பண்ண முடியுன்றது தான். அதனால தான் இதை பத்தாக பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதில் என்னென்னன்றது நான் சொல்கிறேன். எங் உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இங்கிருந்து பார்த்தா எனக்குமே அது சரியாக தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து நான் கொடுத்துருக்கிறது வந்து கோர் சப்ஜெக்ட் டிசைனு எஜுகேஷன் சொல்கிறோம், அதாவது வரைமுறைப்படுத்துதல். இப்போ கோர் சப்ஜெக்ட் அப்படின்னும் போது, இப்போ இவருக்கு வந்து இருபது வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு, நெட்வொர்க்கிங் தெரியும். இவரை போயிட்டு சலூன் ஷாப் வைக்க சொன்னால் வைக்க முடியுமா? பண்ண முடியாது. ஸோ மேடம் வந்து ஆர்கிடெக்சர் பண்ணுறாங்க, சிவில் தெரியும். அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் வந்துட்டு நெட்வொர்க்கிங் பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ணுவாங்களா? பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நீங்கள் சிசிடிவி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து எனக்கு பப்ளிக் அட்ரஸிங் சிஸ்டம் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்குது அது அப்படின்னா அதை பண்ண முடியும். அதுதான் புரிதல். வெளியில் போகிறதுக்கும் உள்ளே இருந்து அதை அப்கிரேட் பண்ணுறதுக்கும் தான் அந்த புரிதல்ன்றது சொல்கிறோம் நம்ம. இப்போது எஜுகேஷன் அப்படின்னும் போது ஒன்று, நம்மக்கிட்ட அந்த கோர் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொழில் தேர்ந்ததில் அந்த துறையில் நாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமா, நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்திருக்கா, நமக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கா, இல்லை மற்றவங்க நம்மளை பார்த்து நம்மளை நம்பியிருக்காங்களா அப்படின்னு நினச்சி எத்தனை பேர் தொழில் ப ஆரம்பிச்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதுதான் முதல் தகுதி. நம்மளை okay Rajesh you have done a good job, இவர் பண்ணுறது இவர் நல்லா பண்ணியிருக்காரு, அவர் நல்லா பண்ணியிருக்காருன்னு நான் வேலை செய்யும் போது என்கிட்ட ஒரு கம்பெனி ஓனரோ யாராவது நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்போ தான் நமக்கு தெரியும் நம்மளுடைய வேல்யூ என்னன்ட்டு. அது வரைக்கும் நமக்கு தெரியாமல் தான் இருக்கும். அதுக்காக தான் வந்து அவார்டு கொடுக்குறோம், ரிவார்ட் பண்ணுறாங்க, எல்லாம் எல்லாமே நடக்கும். அவார்டு ரிவார்டு ரெண்டுமே நடக்கும். அப்போ தான் வந்து நம்ம கற்றுக்கவும் முடியும், தெரிஞ்சுக்கவும் முடியும் அப்படின்றது. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நானுமே அனுபவம் இல்லாமல் தொழில் பண்ணி தோற்று அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அனுபவத்துக்காக போய் அதுக்கப்புறம் தான் தொழில் ஆரம்பித்தேன். அதனால் இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கே இருக்குது. எனக்கு எத்தனை பேர் தொழில் ஆரம்பித்து எவ்வளோ பேர் வெளியே போயிருக்காங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு நாளைக்கு நூறு பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க மேபி, ஆனால் நூற்றி ஐம்பது பேர் வெளியில் போயிட்டுருக்காங்க. அதுக்கு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு கோர் தான். சப்ஜெக்ட் தெரியாது, எதுவுமே தெரியாமல் ஓகே இன்னும் பத்து அந்த கடையில் பத்து பேர் ஏறுறாங்கன்னா ஓகே அந்த மாதிரி கடை ஆரம்பிக்கலாமா, ஒரு டீ கடையில் நூறு பேர் இருக்கீங்கன்னா அந்த அந்த டீ கடையை ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து நீங்கள் சாதாரணமாக நான் பார்த்ததுல உணவு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறது இதில் நிறைய பணம் இருக்குது, இதில் நிறைய பணம் இருக்குது, இதில் போகலாமே, ஏன் இதில் போகக்கூடாது? கண்டிப்பாக சொல்கிறேன், அவர் சமையல்காரர் கிடையாது, கேட்டரர் கிடையாது. அவர் வரலன்னா அவரால் போயிட்டு வெசல் கழுவ முடியாது. அவருக்கு வெசல் கழுவ தெரியும்னா பண்ணலாம். ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வெசல் கழுவ தெரிஞ்சிருக்கணும், இல்லை காய்கறி வெட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லை கரண்டி பிடிச்சி கிளற தெரிஞ்சிருக்கணும். இது மூணுமே தெரியாது. ஆனால் காசு மட்டும் வேணுன்றது தான் இன்னைக்கு உணவு தொழிலில் நடந்திருக்கிற நான் பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். உணவகம் மட்டும் இல்லை, இந்த ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்ற ஒரு கணக்கில் வர்றது இதெல்லாம் தான் காரணம். இன்னொருத்தரை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். இன்னொருத்தரை நம்பி இருந்தால் நீங்கள் தொழில் பண்ண தேவையில்லை, நீங்கள் அந்த வேலைக்கே போகலாம். இதுதான் என்னுடைய கருத்து, ஓகேங்களா? அதனால் நீங்கள் கோர்ஸ் சப்ஜெக்ட், நான் வந்து போய் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா நான் கிங்கு அப்படின்னு நாம தான் நம்ம டிசைட் பண்ணணும். அவன் நம்மளை கிங்கு நம்ம சொல்ல தேவையில்லை, நாம தான் கிங்கு, நாம டிசைட் பண்ணணும். எதுவுமே தெரியல அப்படின்றதுக்கு ரெடியாக இருக்கிறத விட நுனிப்புள்ளாத இருக்கணும். அட்லீஸ்ட் தெரிஞ்ச மாதிரியாவது இருக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஒன்று தெரிஞ்ச மாதிரி இருக்கணும், இல்லை தெரிகிற மாதிரி நடிச்சாது இருக்கணும், இல்லை தெரிஞ்சுக்கவாது ட்ரை பண்ணணும். இது மூணுமே இல்லை. மூணுமே இல்லாத நிறைய பேர் தொழில் பண்ணுறோம் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், எல்லாருக்குமே கொஸ்டின் டைம் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஜெக்டை தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் I'm ready, யார் வரலனாலும் இந்த கம்பெனியில் என்னால் வேலை பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு புரிதல் உங்களுக்கு வரணும். அந்த கான்ஃபிடென்ட் வரும்போது தான் உங்களால் அந்த தொழிலை வந்து சிறப்பாக பண்ண முடியும். பண்ண முடியுன்றது வேற, சிறப்பாக பண்ண முடியுன்றது தான் இங்கே வாதம்.
சாப்பாடு அடிக்கிறாங்க.
பண்ண முடியுன்றது எல்லாராலையும் பண்ண முடியும்.